வணக்கங்கண்ணா.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
நான் Kannapuram nattu madu சந்தைக்கு நீங்கள் எத்தனை மாடுகள்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ பல்லடம் அருணுங்க வந்துச்சு அப்படின்னு நான் கூட வந்திருக்கிறேனுங்க.
சரிங்கண்ணா.
ஒரு நாற்பது ரூபாய்க்கு பக்கம் கொண்டாந்துருக்கேன் அப்படிங்க அருண்.
நாற்பது உருப்படிக்கு பக்கத்தில் கொண்டு வந்து அஞ்சு உருப்படிங்க.
ஆமாங்க, நம்ம ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கொண்டாந்துச்சுங்க. ஆமாங்க.
சரி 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 சரிங்கண்ணா. நம்ம பேருங்கண்ணா?
பெருமாளுங்க.
பெருமாளுங்க.
ஆமாங்க, அருண் பல்லடம்.
அப்படி நம் அவர் அருண்.
அருண் அருண் பல்லடம். ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே. எல்லாம் சேர்ந்து தான் கொண்டு வந்திருக்கீங்க இல்லைங்களா? ஓகேங்கண்ணா. இதை இப்போ இங்கே மாடு வாங்கணும் அப்படின்னா ஒரு கான்டாக்ட் நம்பருக்கு ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்களா?
அருண்
இருங்கண்ணா. தொள்ளாயிரங்கண்ணா.
முப்பத்தி நாலு எட்நூறு அறுபத்தி ரெண்டுங்க.
முப்பத்தி நாலு எட்நூறு அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு. ஆமாம்.
இது அருணன் அவங்களோட பெருமாள்.
இல்லை, பெருமாள்.
ஓகே.
பெருமாள் அவர் நம்பர் வேணுங்களா?
ஆ கொடுங்க.
எனக்கு அருண் நம்பர் சொல்லுங்கள்.
அருண் அவங்க நம்பர் சொல்லுங்கண்ணா. தொண்ணூற்றி ஒன்பதுங்க நானூற்றி இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. அருண்.
ஆமாம்,
இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இங்கே நிறைய மாடுகள் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த அண்ணா ஒரு அஞ்சு மாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. நான் அப்படியே ரேட்டு பார்த்துடலாங்களா?
ம் பார்த்துடலாம்.
சரிங்கண்ணா. இந்த எருது எப்படிங்கண்ணா அது?
என்னங்க ஒன்று இருபத்தஞ்சு சொல்லிச்சுங்க.
இது ஒன்று இருபத்தி அஞ்சுங்க.
இருபத்தஞ்சுங்க, ஒன்று மட்டுங்க.
இது ஒன்று மட்டுங்களா? சரிங்கண்ணா. இது எருதுங்களா இல்லை காளை?
என்ன ஏறுதுங்க, ஏறுதுங்க.
எருது. ஓகேங்கண்ணா. இது வண்டி பழக்கம் இருக்காங்கண்ணா?
வண்டி பழக்கம் இருக்குங்க, வண்டி பழக்கம்.
வண்டி பழக்கம் இருக்கு. ஓகேங்க. அந்த இதுங்கண்ணா காரிங்க பூச்சிக்குங்க.
அதுங்க பூச்சிக்குங்க, காரம் பூச்சி பூச்சிங்க.
அது என்ன விலைங்கண்ணா சொல்லுங்கள்?
என்னங்க அது ஒன்று அறுபது சொல்லுங்க.
ஒன்று அறுபதுங்க.
அறுபதுங்க.
ஓகேங்க. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற காரிங்கண்ணா?
என்னங்க அது எழுபத்தி அஞ்சுங்க.
எழுபத்தி அஞ்சுங்க.
எழுபத்தஞ்சுங்க. இன்னும் பல் போடலைங்க, பல் போடலைங்க.
இன்னும் பல்லு போடலிங்க. எத்தனை வருஷங்கண்ணா ஆச்சு அது?
என்னங்க ஒரு ரெண்டே முக்கால் வருஷம் ஆகுது.
வருஷம் எவ்வளோ இருக்குங்க? ரெண்டே முக்கால் வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. அந்த மயிலை அது குறா காளைங்களா?
குறா குறா காளை, குறா குறா குறா
ஓகே. அந்த இடம் வந்து குறா.
குறா. ம்
ஓகே ஓகேங்கண்ணா. அது என்ன விலைங்கண்ணா வருது?
ஒன்றே முக்கால் லட்சம்.
ஒன்றே முக்கால் லட்சம் வருதுங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அந்த லாஸ்ட் காளைங்கண்ணா
அது இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சுங்க அது.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இந்த இதுங்கண்ணா இது ரெண்டும் குட்டி கன்று.
அது குட்டிக்கு இருபத்தி மூணு ரூபா சொல்லுச்சுங்க.
சரிங்க
ஒரு பதினெட்டு பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்டுருக்குறாங்க இந்த கிடேரிங்க.
சரிங்க. ஆ
அந்த இருக்கிறதுங்க பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சுங்க.
அது எத்தனை மாதத்துக்கு கன்றுங்கண்ணா அது?
என்னங்க ஒரு அஞ்சு மாதம் கண்ணுங்க.
அஞ்சு மாதத்துக்கு கன்று.
ஆமாங்க ஆமாம்.
இதுங்கண்ணா?
இது ஒரு நாலு மாதம் இருக்குங்க. இன்னும் பால் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க.
நான் ஓ இதுதான் தாய்ங்களா?
இந்த தாய்ங்க தாய்ங்க. ஆமாங்க. மூணு மாதம் செனைங்க.
சரி சரி சரி. ஆஹா இது மூணு மாதம் சனைங்க.
செனைங்க. ஆமாங்க.
ஓகே. இது என்ன விலை வருதுங்கண்ணா அது?
யார் என்னங்க இது ஒரு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாச்சுங்க ஒரு நாள். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அறுபத்தி அஞ்சுங்க.
கண்ணும் தாய் ரெண்டுமே சேர்த்திங்க சேர்த்திங்க அறுபத்தஞ்சுங்க.
இது எத் ஓ ஸ்டண்டு சேர்த்து அறுபத்தி அஞ்சு.
ஆமாங்க.
Okay okay okay. இது க எத்தனை நீத்துங்கண்ணா அது?
சென என்ன இது அஞ்சுத்துக்கு மேலே ஆறாயிரத்துங்க.
ஆறா நீத்துங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. ஆனால் மாடு சின்ன மாடாக தான் இருக்குது.
சின்ன மாடுங்க, கொஞ்சம் இழப்பாக இருக்குங்க.
ஆ ஓகே ஓகேங்க.
ஆமாம் ஆமாம்.
இது கறவை எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்ருக்குது?
ஒரு ரெண்டரை ரெண்டரை வருமுங்க.
ரெண்டரை ரெண்டரை வரும், ஒன்றரை வரும்.
இப்போ ஒன்றரை வருமுங்க. ஆமாங்க.
Okay okay. இனி அடுத்த கறவைக்கு சேர்த்தி வரும் இல்லைங்களா?
சேர்த்தி வருங்க. ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
இது ஏழு மாதம் சினைங்க.
சரிங்க.
இது எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்குங்க.
எழுபத்தி ரெண்டுங்க.
ரெண்டுங்க.
ஒரு ரெண்டரை ரெண்டரை கரை வருங்க.
ஓகேங்க. ஆ, இது எத்தனை நீத்துங்கண்ணா? அது நாலா நீத்து.
இது நாலானத்துங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா. அந்த செவலைங்கண்ணா உள்ளே நிற்கிறது ஒன்று பத்துங்க.
அது ஒன்று பத்து சொல்லுச்சுங்க. ஆமாங்க. தலைச்சானுங்க. ரெண்டா ரெண்டு பில்லுங்க.
சரிங்க.
கண்ணு காலங்கண்ணுங்க.
காலக்கண்ணுங்க.
ஆமாங்க. ஒரு ஒரு ரெண்டரை ரெண்டரை கரை வருங்க.
இதுங்களா? ம். கண்ணு போட்டு எத்தனை நாளுங்கண்ணா ஆச்சு?
எனக்கு ஒரு இருபது நாள் ஆகுதுங்க.
இருபது நாள் ஆகுதுங்க.
ஆமாங்க.
இந்த மயிலிங்க?
மயிலைங்க அது அஞ்சு மாதம் செனைங்க.
சரிங்க.
நாலு பல்லுங்க.
சரிங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க. ஆமாங்க.
நாற்பத்தி அஞ்சுங்க. அது முத ஈத்துங்களா எப்படிங்கண்ணா? அது தலைச்சா.
தலைச்சானுங்க. ஆமாங்க.
ஓகே. இதுங்கண்ணா இந்த மயில்?
இப்போ படிக்கணுங்க. ஒரு பதினேழு ரூபா சொல்லிச்சுங்க.
சரிங்கண்ணா. ம்.
நான் அனுசரித்து கேட்டால் கொடுத்துடலாம்ட்டுங்க.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
இது கெடாரிங்களா காளைங்களாங்கண்ணா?
அது காளைங்க.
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 காளைக்கண்ணு. அந்த கா அதுங்கண்ணா?
என்னங்க அது முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
இது முப்பத்தி அஞ்சுங்க.
ஆமாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கேட்டு கேட்குறாங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ஒரு ரெண்டு ரூபா முன்ன பண்ண வந்தால் கொடுத்துடலாம்ட்டுங்க.
ம். காளைக்கண்ணு.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இந்த செவலைங்கண்ணா?
எதுக்கு இதுங்களா?
ஆமாங்கண்ணா.
இது இருபத்தி ஏழு ரூபா சொல்லிச்சுங்க. அது ஆமாங்க.
இருபத்தி ஏழுங்க.
அது கிரு ரகமுங்க.
கிர் ரகம்.
ஆமாங்க. யாராச்சும் விருப்பப்பட்டு கேட்டால் அந்த கொண்டாந்தமும்.
ஆ சரி சரி சரிங்க. கிர்ரு.
ஆமாங்க.
இது கறவையெல்லாம் எவ்வளோங்கண்ணா வருது கிர்ரெல்லாம்?
என்னங்க நம்மளோட தாய் ஆறு ஏழுக்கு வருங்க நேரம்.
ஆ சரி சரி சரிங்க.
கறவைங்க நல்ல கறவை திறன் உள்ளதுங்க.
ஓ, இது விலை எவ்வளோங்கண்ணா சொல்லுச்சு?
இருபத்தி ஏழுங்க. ஏழுங்க.
இருபத்தி ஏழுங்க.
ஆமாங்க.
ஓகே. இந்த செவலைங்கண்ணா?
அது நாற்பது ரூபா சொல்லிச்சுங்க. இன்னும் பல் போடலிங்க.
நாற்பது ரூபாய்ங்க. இன்னும் பல்லே போடல.
அது தலைச்சானுங்க.
தலைச்சா.
ஆமாங்க.
ஓகேங்க. அது இப்போ சென்னைங்களா? அது ரெண்டு மாதம் ஆகுது.
சென்னைங்க ரெண்டு மாதம் ஆகுதுங்க. ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
செக்கப் பண்ணலிங்க. காலை தாண்டி இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
அது ரெண்டு மாதம் ஆகுதுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. கூடவே காலையும் அதை கட்டி ஒன்றா மேய்ஞ்சதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
புறங்காட்டிலிங்க.
ஓ, அப்படியா? அப்படி இது பயிரானது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாம்.
ஓகே சரிங்கண்ணா.
ஆமாங்க.
இது தவிர நம்மக்கிட்ட வேறு மாடுகள்னா அந்த காரிங்கண்ணா?
அது காராம்பசுங்க.
காராம்பஸ்ஸு.
இன்னும் இதுக்கிட்ட பயிராகலைங்க. இன்னும் பல்லு முறிக்கலைங்க அது.
சரிங்க. பல்லு முறிக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
எழுபத்தி அஞ்சு.
ஆமாங்க.
இது எத்தனை நீத்துங்கண்ணா? அது இது தலைச்சி நீத்து.
அது தலைச்சாங்க. இன்னும் இன்னும் காலை சேர்த்துலைங்க.
ஓகேங்கண்ணா.
நான் பருவத்துக்கே வரலைங்க.
இன்னும் பருவத்துக்கே வரல.
ஆமாங்க. ஆமாம்.
ஓகேங்கண்ணா. இதுங்கண்ணா காளை?
இதுங்களா? இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க.
அறுபத்தி அஞ்சுங்க.
ஆமாங்க. ஓ என்னங்க இது ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்க.
இது எத்தனை வருஷ காலம்?
இன்னும் பல்லு போடலிங்க.
ரெண்டரை வருஷம். பல்லு போடலிங்க.
ஆமாங்க.
அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற காளைங்கண்ணா?
அது ஒரு பதிமூணு பதினஞ்சு மாதம் இருக்குங்க அது. ஆமாம் ஆமாம்.
பாஞ்சு மாதம்.
அது இது குறாதானுங்க. ரெண்டுமே குறாதானுங்க.
இது என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
என்ன இது எழுபது ரூபா சொல்லிச்சுங்க. ஆமாங்க.
எழுபது ரூபாய்ங்க.
அது குறாங்க.
குறா.
ஆமாம்.
இதுவும் இதுவும் குறா.
குறா குறாவும் மூணு குறா இருக்குதுங்க நம்ம கடத்தூரில்.
மூணு.
அருணு கடத்தூரில் மூணு குறா இருக்குங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாம்.
இந்த காரிங்கண்ணா? காரிக்கண்ணுங்க?
அது காரி கண்ணுங்களா?
ஆ இருபது ரூபாய்ங்க.
அது ஒரு இருபது ரூபா சொல்லிச்சுங்க. ஆமாங்க.
இதுங்கண்ணா இந்த மயில?
அது இருபத்தி ஒம்பது ரூபா சொல்லிச்சுங்க. மேலே கண்ணு ஒம்பது ஒம்பது.
இருபத்தி ஒன்பதுங்க. அது எப்படிங்க ஜோடியாக கொடுக்குற மாதிரிங்களா?
அது ஜோடி ஒன்று கொடுத்தாச்சுங்க.
ஒன்று கொடுத்தாச்சுங்க.
ஒன்று ஒன்று கொடுத்தாச்சுங்க.
ஓகே சரிங்க.
முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று கொடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் இருக்கிறது மட்டும் இருக்குதுங்க.
அந்த பக்கம் இருக்கிறது மட்டும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன விலை சொல்லுதுங்கண்ணா?
என்னங்க அதுவும் முப்பத்தஞ்சு தானுங்க.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்க. ரெண்டு ஒரு ஜோடி கண்ணுங்க.
Okay okay. அதோ இதுவும் முப்பத்தஞ்சு தான்.
இது இது முப்பத்தஞ்சு தானுங்க. ஆமாங்க. இது பூச்சிக்கு ஆகுங்க.
பூச்சிக்கு ஆகுங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அந்த பக்கம் இருக்கிற செவலையெல்லாம் நம்மளுதுங்க?
அந்த பக்கம் இருக்கிறது கொடுத்தாச்சுங்க.
அதெல்லாம் கொடுத்தாச்சு. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. அதெல்லாம் கொடுத்தாச்சு.
ஓகேங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
இலா கம்பெனி.
மாடு
மனோஜ் அங்கேயே நின்னுக்க.
மாடு குறுக்கு அப்படி மாடு குறுக்குது பாரு.
மாட்டை கொஞ்சம் வெளிச்சமா தெரியுற மாதிரி விடுங்க.
மாடு வெளிச்சமா காட்டுங்க.
அப்படியே இது கொம்பு படுற போது மேல
மாடு குறுக்குது அப்படி.
நானும் செய்யற பாப்பா, நானும் அப்படிதான். ஐயா அடி பிசிறு எடுத்துட்டு வரேன்ப்பா. நானும் மூணு வயசுல இருந்து இதனோட பழகி கறக்காத மாட்டேன்.
அடிக்கலினோட.
நான் தான் கறந்து.
சவளக்காலை.
இன்னும் கொஞ்சம் குருசலா கட்டுங்க பாரு. அந்த பக்கம் மாடு
நம்மளோட கூடாண்டுங்க.
இன்னும் கொஞ்சம் குருசலா கட்டுங்க.
ஊசி போட்டு அடுத்த நாளே
இல்ல பாத்துக்கலாம் விடுங்க. ஆமாம் சார். மாடு மாதிரி அதில் அடிச்சா போதும். விட்டுடுங்க மாடு மாதிரி. இதெல்லாம் ஒன்பது இடம் இல்லைங்க.
அதெல்லாம் எந்த வேலையும் பண்ணாது.
மாப்பிள்ளை அது புடுறா.
இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு மாடு வாங்கலாம் இருக்கோம்.
காளையா?
காலை காலை மட்டும் தானே.
காளை மட்டும் வாங்க.
நேற்றே வந்துட்டீங்க.
ஆ, நேற்று காலைல வந்துட்டோம்.
இப்போ வரைக்கும் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போதைக்கு ஆறு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆறு மாடு வாங்கிட்டீங்களா? Okay okay. எல்லாம் காளைங்களா எப்படிங்கண்ணா?
இது பூரா காலை இல்லைண்ணே, உழவுக்கு, விவசாயத்துக்கு, சொந்த வேலைக்கு.
எல்லாம் எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு தானே? ஆ, உழவுக்கு. சரி சரி சரி. ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்துவீங்களாங்கண்ணா எப்படிங்கண்ணா?
நாங்கள் வளர்க்க மாட்டோம்.
வளர்க்க மாட்டோம் எல்லாம்.
இருக்கு, அது வேற, இது வேற.
Okay okay. இங்கே வாங்குறது பெரும்பாலும் உழவுக்கு.
இது வந்து நாங்கள் உழவுக்கு பின்னாடி வளர்த்து விற்று அடுத்த வருஷம் விற்றுட்டு இதே தேருக்கு வந்துடுவோம் நாங்கள்.
ஆ, ஓகே ஓகே ஓகேங்க. போன வருஷம் வாங்கியிருப்பீங்க இல்லைங்கண்ணா?
வாங்கி நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி விற்றுட்டு இந்த திருவிழாக்கு வருஷம் வருஷம் நாங்கள் வருவோம்.
Okay okay. Kannapuram சந்தைக்கு வராமல் இருக்க மாட்டீங்க.
வ- வ- வராமல் இருக்க மாட்டோம். வருஷமெல்லாம் வந்துக்கிட்டே இருப்போம் நாங்கள். அது எங்கே ஒரு நாலு தலைமுறை வந்துக்கிட்டே இருக்கோம்.
ஓ, சரி சரி சரிங்க. எத்தனை பேருங்கண்ணா வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு ஆள் வந்துருக்கோம்.
ஏழு ஆளுங்க. இப்போ இங்கே ஏழா ஏழு பேர் இங்கே தான் இருக்கீங்களா? ஏழு பேரும் மதுரையிலிருந்து வந்திருக்காங்க.
ஆனா கொஞ்சம் முன்னாடி மாடை இழுத்துக்கு. மாடை முன்னாடி.
இது எத்தனாவது மாடுங்கண்ணா அது வாங்கினது?
இது இது ஆறாவது மாடுங்க.
ஆறாவது மாடு.
எல்லா மாடும் வாங்கி அங்கே கட்டிருக்குங்க. ஒத்த ஒத்தையாக மாடு வாங்கி நாங்கள் சோடி சேர்த்து கொண்டு போய் நாங்களே வே- வேலையில் பழக்குவோம்.
அங்கே உங்க Okay okay. ஜோடி சேர்த்து தான் வாங்கிக்குவீங்க.
நாங்கள் ஒத்த ஒத்தையாக வாங்கி சேர்ப்போம்.
ஆ ஆ
சேர்த்து கொண்டு போய் மாடு ரெண்டு வண்டி உழவு எல்லா வேலையும் பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு விற்றுட்டு அடுத்த வருஷம் கண்ணாவரம் தேருக்கு வருவோம்.
ம் சரி சரி சரிங்க. ஓகேங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் சத்யராஜுங்க.
சரி சரிங்க. அவங்கெல்லாம்?
அவங்க நான் எங்கள் பூராமே அவங்க பக்கத்தில் சொந்தக்காரங்க தான்.
சரி சரி சரி. ராஜசேகர், செல்வராஜ், அன்புக்கொடி. நம்ம பேருங்கண்ணா? பெரிய பூசாரி சிங்கம்.
மகேந்திரன்.
நம்ம பேருங்கண்ணா?
மகேந்திரன்.
மகேந்திரன். ஓகே. இப்போ நீங்கள் தான் பிடிச்சிருக்கீங்க மாடு.
ஆ, இவருக்கே வாங்கியிருக்கிறோம்.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா.
ஏய் ஏய், வாணே வாணே வாணே, நல்லா இருக்கீங்களா?
ஓகேண்ணா, நன்றி. மாடு வாங்கினவங்களே ஏற்றிட்டு இருக்காங்க.